நல்ல வேலையில இருக்கா, நல்ல பையன், வழுக்க கட்டிப்பீங்களா மாட்டீங்களா?
கட்டிப்பேன்.
தான் பண்ணணும்.
நம்ம அதிகமா இருந்தா அதிகமா வருமேன்னு ஒரு நம்பிக்கை தானே.
கிட்டத்தட்ட ஆவரேஜா அவன் முடி வச்சிருக்கவனே அவ்வளவு பண்றது இல்ல.
கண்டிப்பாகும், கண்டிப்பாகும்.
இல்ல நமக்கு தேவை
அதுதான்.
அவர் மேரேஜ் ஆகாம இருந்தா நான் சொல்லிருக்கலாம், இத பண்ணுங்க அதை. அவருக்கு தான் கல்யாணம் ஆகி ஒரு புள்ளையே இருக்காங்களே, அப்புறம் எதுக்கு நான் போய்.
ம்.
அப்பனே சூரிய பகவானே, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த செல்போன் வியாபாரத்தை பண்ணி
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா, இதெல்லாம் ஒரு டாபிக்கா அப்படின்னு நீங்க அடி
சில நேரம் கேட்பீங்கல்ல, அப்படி ஒரு டாபிக் தான் இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக்.
ஏய் உட்கார்றா, இனிமே தானே பஞ்சாயத்து ஆரம்பம்.
ஓ, அதுக்கு தான் மரத்துக்கு கீழே பெஞ்சில உட்காந்துருக்கமா. ஆரம்பிப்பா.
மனிதனுடைய பல்வேறு இழப்புகளை நீ நான் பேசியிருக்க. அப்படியான ஒரு இழப்பை தான் இன்னைக்கு பேச போறோம். அடுத்தவனுக்கு
சாதாரண வந்தாலும் சம்பந்தப்பட்டவனுக்கு கஷ்டமான ஒரு இழப்பு தான் அது, முடியை இழப்பது.
ஒரே வார்த்தையில என்ன டயர்ட் ஆகிட்டேடா.
இது ரொம்ப முடி கொட்டி கொஞ்சம் வழுக்கையெல்லாம் விழுந்தாலே நம்ம கொஞ்சம் புத்திசாலி, நம்ம ஒரு அறிவாளி, அதனாலதான் நமக்கு கொட்டுது அப்படின்னு நினைக்கிறவங்க யார் யார்?
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே
சார். ரொம்ப யோசிக்கும் போது ஹீட் ஜெனரேட் ஆகுதுல சார்.
ஏன் அறிவாளி திங்க் பண்றது, ரொம்ப படிக்கையில ஹீட் ஜெனரேட் ஆகுது.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
நீங்க பயங்கர அறிவாளி தான். அப்படி பார்த்தா தலைவர்லாம் எக்கச்சக்கமா சிந்திச்சிருப்பாப்புல போல இருக்கு. ஒரே சிந்தனையிலே இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பெரிய சிந்தனை சிற்பி மாதிரி தெரியுது.
பெரிய பெரிய சயின்டிஸ்டுக்கே முடி கொட்டிருக்கு சார். அவங்க திங்க் பண்ணி திங்க் பண்ணி.
அப்படி சொல்லாதீங்க.
இப்படி சொல்லி மனசை தேத்திக்க வேண்டியதான். இல்ல முடி கொட்டினா நம்ம ஒரு அறிவாளி இப்படி நின்னு போட்டோ எடுக்கிறது.
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான்டா இருக்காங்க.
கண்ணு வைக்காத வா போலாம்.
இதுல கண்ணு வேற வைக்கிற.
சரி கேள்விக்கு வருவோம். உங்க கண்ணு முன்னாலே உங்க முடி எப்படி எல்லாம் கொட்டி போச்சு?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
நீங்க கேக்குறீங்க இல்லையா, எப்போ உங்களுக்கு முடி கொட்ட ஆரம்பிச்சது அப்படின்னு. இதுல என்ன ஒரு கொடூரமான விஷயம் அப்படின்னா,
இப்படி ஒரு கன்றாவியான மண்டையை எங்காவது பார்த்தது உண்டா இவரானர்?
நம்மளுக்கு எப்போ ஆரம்பிச்சது எப்போ முடிஞ்சதுங்கிற விஷயமே நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சு.
அது தொடங்குனதும் தெரியாது, படக்குன்னு முடிஞ்சிடும்.
பார்த்தா தெரியல மடையா, தலைய பார்த்தா தெரியல, இப்படி வழுக்க இளநீல கூட கிடையாது.
அதுக்கப்புறம் தான் நான் மொட்டை அடிக்க ஆரம்பிச்சேன்.
இப்ப எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை அது மாதிரி மொட்டை அடிச்சுப்பீங்க?
திருப்பதிக்கு வச்சிருந்த முடிய உங்க கடையில வச்சு மொட்டை அடிச்சிட்டியே.
திருப்பதிக்கு வச்சிருந்த முடியா?
முடி இருக்கும்போது கூட நான் வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் சலூன் கடைக்கு போனேன்.
இது கூட அவன் நினைக்கிற மாதிரியே நடந்துக்கிறது.
முடி கொட்ட ஆரம்பிச்ச அப்புறம்
அந்த சலூன் கடைக்கு மாசத்துக்கு நாலு வாட்டி போறேன்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
மெயின்டைன் பண்றதுக்கு எவ்வளவு செலவாகுது மாசத்துக்கு உங்களுக்கு?
இப்ப நேத்து போயிட்டு வந்தேன். நானூத்தி
ரெண்டாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஆவரேஜா கண்டிப்பா ஆகும்.
முடியே இல்லைனாலும் மாசம் மாசம் கரெக்டா வர கஸ்டமரா.
சார் நான் எயித்து படிக்கும்போது அப்படியே அந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கார்ல அவரை மாதிரி இருக்கும் சார் முடி. அதை பாருங்க.
ஓ,
அப்படியே தொங்கும் முடி.
ஆ.
டிப்ளமோ படிக்கும்போது வந்து இந்த பக்கம்லாம் போயிடுச்சு. இங்க.
அப்புறம் இங்க சுத்தமா பின்னாடி பின்னாடி போக ஆரம்பிச்சிருச்சு.
ஓ அங்க குறைஞ்சிருச்சோ?
அப்பா வழுக்கோ ரெண்டு கட்டுப்பா. நம்ம கடையில எல்லாமே வழுக்கு தானே.
நீங்க கேட்ட நாள் வந்து அதுதான். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது தான் தெரிஞ்சது நான்
மண்டையில எவ்வளவு முடி இருக்குன்னு. இதெல்லாம் சும்மா பேக்கப்.
என்ன வைக்க போறார்? சிரிச்சுக்க.
கண்ணாடி முன்னே எண்ணி எண்ணி பார்த்தா இங்க ரெண்டு இங்க மூணு பார்த்தா ஒரு நூத்தம்பது முடி தான் இருக்கும் போல.
ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற நாலஞ்சு கம்பி உளுந்துற போகுது, மூடி நில்றா.
அது மத்தவங்களை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும் சார்.
கஷ்டமா இருக்குமா காண்டாவுமா?
காண்டா வயிற்றுலாம் இருக்கும்.
கவலைப்படாதப்பா.
சில பேர் ஹெல்மெட் வண்டி போட்டு ஹெல்மெட் கட்டுவோம் அப்படி
கைட்டும் போது அவ்வளவு முடி இருக்கும். கபீர்னு நமக்கு.
அது என்ன தலைமையில கீரி புள்ள படுத்திருக்குது? ஏண்டா பரதேசி நாயே, என்ன என்ன வைக்கப்படாது, கையை கிழிச்சிருச்சேடா.
நான் ஒரு முப்பது வயசு வரைக்கும் ட்ரை பண்ணேன், என்னென்னவோ பண்ணி பார்த்தேன். கார் நான் ரொம்ப லாங்லாம் போவேன்.
சரி,
இதுல ஏதோ ஒரு வில்லங்க இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலையா?
சோ அதனால அந்த ஹீட்னால கூட உங்களுக்கு இருக்கும். அதனால ஒண்ணு அதை மாத்துங்க.
இல்லைன்னாக்கா நீ முடியை வரணும்னு நினைக்கிறத விட்டுடுங்கன்ட்டாரு. அதோட விட்டுட்டேன் நான்.
நீ ரொம்ப புத்திசாலியா இருக்கிறிய, உனக்காகவாவது நான் மூளை செலவு பண்ண வேண்டியது இருக்கு.
சோட போறது முன்னாடி வேற, பின்னாடி சீட்ல உட்காந்துட்டு வேற. ஹீட்
கிட்ட இருக்கிறதுனால ரொம்ப லாங்ல இருக்கா கண்டிப்பா கொட்டுன்றது டாக்டரே சொல்றாங்க.
அம்மா சார், நீ மத்தவங்க சொல்றதை கேட்டு ரொம்ப குழம்பி போயிருக்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, இது ஒண்ணு இல்ல, வெறும் மன பிராந்தி.
ஆனா இது ரொம்ப நுணுக்கம். இன்ஜின் பக்கத்துல இருக்கணும் தான் கொட்டும். இனிமே காரில் செல்லுகிறவர்கள்
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
மறுபடியுமா? அப்ப நான் டீ சாப்பிட்டு அப்படியா?
இது வேற மேட்டரா?
செலவு செய்து வாடகை கார் எடுக்கும் போது முன் சீட்டில் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பெரிய மனுஷக்காரங்க தான்டா.
இப்போ ஒரு இடத்துல நம்ம வெளியில நின்று ஒர்க் பண்ற ஏரியாவை மற்ற ஏரியால போட்டோ எடுத்தாங்க பசங்க.
நான் தூங்கிட்டேன், பார்க்கல, இப்பதான் எந்திரிச்சு.
நம்ம போட்டோ நாம பார்க்குறோம். அன்னைக்கு பார்க்கும்போது தான் தெரிஞ்சு இந்த சைட்ல இருந்து கொஞ்சம் கொட்டுதுற மச்சான் அப்படின்ட்டாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்னடா இப்படி இருக்கே, இவ்வளோ இப்படியா நம்ம போயிட்டோம்.
எவ்வளவு அழகா இருக்கும் நம்ம. இந்த பாருங்க போட்டோலாம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அப்படியா? ஆமா சார்.
அட கன்றாவியே,
பாரு, இருபத்தாறாவது வயசுல எடுத்த போட்டோ சார் இது. எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க.
நீ அது எனக்கு என்னமோ டவுட்டா இருக்க.
சுத்தமா இருந்தது, ஹீரோ மாதிரி இருந்தேன், என்ன இப்படி ஆகி போச்சுன்னு ரொம்ப ஃபீலாக இருக்கும் சார்.
எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டு.
நான் வழுக்கையானதா இது வரையும் நான் நினைக்கல.
இது
வரைக்குமே நினைக்கல. பட் நீங்க வழுக்கதான்.
You are very lucky man, magic man, gentleman, but not old man.
நண்பர்கள்லாம் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, உனக்கு வந்து படிச்சு படிச்சு கொட்டி போச்சுடா அப்படின்னு சொல்லி வந்து ஊதுவானுங்க. அது இந்த ரெண்டு பக்கமும் ஏறி இருக்கிறத வந்து இது பண்ணுவான்.
என்ன படிச்சீங்க அப்படி நீங்க?
பொன்னியின் செல்வன்லாம் விடிய விடிய எங்க விடுதியில.
பொன்னியின் செல்வன்ல ஒரு எட்டு முக்கியமான கேரக்டர் பேர் சொல்லுங்க.
நந்தினி.
நந்தினி,
இது வண்டார்குழலி. வண்டார்குழலி.
பண்டார் குழலியா?
பேர் ஐயா இந்த
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
திடீர்னு ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு இருக்கும்.
ஆஹா.
நான் ரெகுலர் பார்பர் ஷாப் போகும்போது பின்னாடி கிளாஸ் இருக்காது.
பின்னாடி ஒரு நாள் வந்து கிளாஸ் தூக்கி இப்படி இப்படி பாருங்க அப்படின்னாரு.
பாருங்க மேடம், ஒண்ணும் ஆகல.
வட்டமா தெரிய ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப பக்குன்னு ஆயிடுச்சு. நானும் ஒரு ஒரு யங்ஸ்டர் அப்படி ஒரு ஃபீல் வந்து அன்னைக்கு இருபத்தி நாலு வயசுல உடஞ்சு போச்சு எனக்கு.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருப்பா.
அந்த வார்த்தை நீங்க சொன்னதுதான் வலி. இருபத்தி நாலு வயசு யங்.
ஆனா நான் இளைஞன் இல்லையோங்கிற எண்ணத்தை எனக்கு அந்த டக்குனு அந்த ஒரு காட்சி காட்டிட்டு போயிடுச்சு.
பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது.
குளிக்கும் போது பாத்ரூம்ல தண்ணியோட சேர்ந்து என் முடியும் போகும். அப்படியே ரெண்டு கப் ஊற்றுவேன் பார்ப்பேன், ரெண்டு கப் ஊற்றுவேன் பார்ப்பேன், இப்போ முடி போகுதே முடி போகுதேன்ட்டு.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
எப்போ உங்களுக்கு நீங்க வழுக்கை விழுந்துருச்சுன்னு ஃபீல் பண்ணீங்க?
அது எப்படியா சார், இப்போ என் ஒய்ஃபோட சிஸ்டர் மேரேஜ் ஆயிடுச்சு சார்.
இந்த ஏரியால எங்க விசேஷம் நடந்தாலும் நான் பிரியாணி பண்றதா இருந்தா மொதல் போன் தம்பி கல்யாணத்துக்கு தான் போடுவேன்.
அப்ப அந்த போட்டோஸ்ல எடுத்தாங்க. அப்ப அந்த ஆல்பத்துல பார்க்கும்போது தான்
சரி டோட்டலா முடிஞ்சுச்சு அப்படின்ட்டு.
ஆக்சுவலா ஒவ்வொருத்தரும் விளையாட்டா சொன்னா கூட அவங்களுக்குள்ள நிறைய சோகம் இருக்கு. ஆனா இந்த சைட்ல இதுக்கு இவ்வளவு எல்லாம் வருத்தப்பட வேணாம். அப்படிங்களா? நீங்க இதை பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டுறது நின்று போயிடும், don't worry அப்படின்னா என்னென்னலாம் அவங்களுக்கு ஐடியா கொடுப்பீங்க? கொடுங்க,
சொல்லுங்க கேப்போம்.
Give the tips.
கருவேப்பிலை இருக்குல்ல, அத தண்ணியில
போட்டு பாயில் பண்ணி காலையில டெய்லி குடிச்சா முடி கொட்டுறது.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
அதெல்லாம் ட்ரை பண்ணிருக்கேன் சார். அதனாலே சாப்பாட்டுல கருவேப்பிலை அதிகமாவே இன்க்ரீஸ் பண்ணி சாப்பிட்டு இருக்கேன்.
புரிஞ்சதா?
கருவேப்பிலை ட்ரை பண்ணிருக்கீங்க?
ட்ரை பண்ணேன்,
ஒர்க் அவுட் ஆகல. அப்புறம்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நானுமே அந்த இடத்துல இருக்க வேண்டிய ஆள் தான்.
வாயில வசம் போச்சு தேக்க.
அதாவது எப்படின்னா, காலேஜ் படிக்கும்போது எனக்கு வந்து கொட்டிக்கிட்டு இருந்தது. அந்த உருளைக்கிழங்கை வந்து நான் கொதிக்க வச்சு
பொட்டட்டோ, இந்த பொட்டட்டோ,
அதுக்கப்புறம்
அந்த தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அந்த தண்ணியை கழுவு.
சோ இது வந்து கண்டிப்பா பயன்படும்னு சொல்லி நான் ஒரு டிப்ஸ் படிச்சிருக்கேன்.
இப்பதான் ஒவ்வொன்றா டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி,
அதை நான் வந்து சின்ன வயசுல அதிகமாக பயன்படுத்தினேன். அதன் மூலமாக எனக்கு வந்து முடி கொட்டுறது நின்றுச்சு.
கரெக்டா சொன்னீங்க
சார். உருளைக்கிழங்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன் சார்.
எதுக்குடா சிரிச்ச?
இல்ல உலகத்தை நினைச்சேன் சிரிச்சேன்.
ஆனா உண்மை கல நிலவரம் என்ன அப்படின்னா,
கல நிலவரம் இல்ல, தலை நிலவரம்.
ஓகே.
இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குது இல்ல?
ப்ராப்பரா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலே
உங்க வீட்டுக்காரர் இங்க தானே இருக்கிறாரு, எங்க கொடுங்க.
என்ன என்னைய தேடுறாங்க?
உங்க சொன்னது நான் ஒரு ஒரு டைம் பீரியட்ல செஞ்சு பார்த்தேன்.
எவ்வளவு நாள்?
ஒரு ஒன் இயர்.
தினமும் குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம டேப்ல வர தண்ணி பிடிச்சி பக்கெட்ல ஒரு அரை மணி நேரம் வச்சிடணும்.
எப்பா ஒண்ணும் தெரியலங்கிறக்காண்டி ரொம்ப ஓவராலாம் பேசப்படாது.
என்ன காரணம்னா மேட்ல டேங்க்ல
தண்ணி வரும்போது அதுல வந்து எலக்ட்ரிசிட்டி கிரியேட் ஆகும்.
அதெல்லாம் தெரியாது எனக்கு.
ஷவர்ல குளிக்கிறதுனாலையும் டேப்ல திறந்து உடனே தண்ணி பிடிச்சி குளிக்கிறதுனாலையும் நமக்கு முடி கொட்டுறது அதிகமாகும்.
நான் பார்த்த வரைக்கும் நீ இந்த அளவுக்கு புழுகுனது இல்லையே.
புழுகுற வரைக்கும் புழுகுவோம், நம்புற வரைக்கும் நம்பட்டுமேடா.
தண்ணிய புடிச்சு வச்சு அந்த கரண்ட் போன பிறகு குளிக்கங்கிறீங்க.
ஆமாங்க சார்.
இது
சிரசாசனம் பண்ணலாம்.
சிரசாசனம்னா தலையில நிக்கிறதா?
தலைகீழ நிக்கிறது.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
என்ன செவுத்து மேல கால் வச்சு அது ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் கண்ணெல்லாம் ரெட்டிஷ் ஆயிடும்.
ஐயோ, இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை இன்னொன்னு என்ன பண்றதுன்னு தெரியல.
இல்ல ஆக்சுவலா சிரசாசனம்
பண்ணவே கூடாது, த்ரீ மினிட்ஸ் தான் பண்ணணும்.
ஏய், நீங்களா எங்க இருந்து வரீங்க?
நம்ம அதிகமா இருந்தா அதிகமா வருமேன்னு ஒரு நம்பிக்கை தானே.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
யாரு சொன்னான்னு தெரியலையே. ஒரு நிமிஷம் நான் ஒரு சென்டிமீட்டர்,
ரெண்டு நிமிஷம்ல ரெண்டு தம்பி வந்து பத்து சென்டிமீட்டர் ட்ரை பண்ணிருக்காப்ல.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
நீங்களும் சிரசாசனம் ட்ரை பண்ணிருக்கீங்க.
அதனால தான் நான் அதை ட்ரை பண்ண ஆரம்பிச்சேன். அதை மட்டும் தான் கத்துக்கினேன்.
உன் முகத்தை நிமிந்து பார்க்க கூட கூச்சமா இருக்கு.
நான் வேணா குனிஞ்சு காட்டுவா மாமா?
பின்னாடி அப்ப வரைக்கும் இங்க தான் ஏறி இருந்தது.
அழுத்தத்துல விழுந்துருச்சோ.
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
சிரசாசனமா அது பண்ண முடியுமா உங்களால இப்ப கூட?
ட்ரை பண்ணுவோம் சார்.
வாங்க வாங்க ட்ரை பண்ணுங்க சிரசாசனம்.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
சோ இப்படி வந்து ஒரு மூன்று நிமிடம் நின்னோம்னா
சோலி முடிச்சு
போதும் தம்பி. ஆக்சுவலா நான் கூப்பிட்டு பண்ண சொன்னது காரணம் என்னன்னா, வந்து பாருங்க கண்ணேச வந்து உண்மையிலே சிரசாசனம் கஷ்டம். அப்ப
நீங்க சொல்ற ஈஸி மெத்தட்லாம் கிடையாது. பட் அப்ப இப்படி வரலங்கறாங்களே.
Good question.
Sir, வெந்தயம் இருக்குல்ல சார்?
வெந்தயம்
வெந்தயம் செம்பருத்தி இருக்கு. அது ரெண்டுத்தையும் அரைச்சு
ட்ரை பண்ணிருக்கேன். எந்தெந்த இடத்துல முடி இல்லையோ அந்தந்த இடத்துல மட்டும் நான் ட்ரை பண்ணிருக்கேன்.
சரி.
பட் எனக்கு அந்த வளர்ந்த மாதிரி எனக்கு எந்த ஃபீலும் இல்ல.
முடி எங்க எங்கெல்லாம் காட்டுங்க.
இங்க பாருங்க.
ஐயோ
அப்பா என்ன உள்ள பாஞ்சிருக்கே. இந்த அதே மாதிரி இந்த பக்கம்.
நீ பாட்ட ஷார்ட்டா கட் பண்ண போற.
சரிங்க சார், நீங்க சொன்ன மாதிரியே நல்லா ஆர்டர்த்தியா பண்ணிடலாம் சார்.
முடிய ஒரு போர்வை போல பயன்படுத்திட்டு இருக்கீங்க போல இருக்கு. அப்படி போட்டு முடி தூக்கணும்னா உள்ள
அதேதான்.
அப்படியே விட்டுற முடியுமா? ஊருக்குள்ள அவன் கேவலமா பேசிட்டு இருக்கான்டா.
அவர் யாருமா?
ஆ, எங்க மாமா.
மாமா. ஏன் உங்க மாமாக்கு இந்த ஐடியா நீங்க கொடுக்கல?
ஆஹா, நம்ம தான் மாட்டிக்கிட்டோமா?
அவர் மேரேஜ் ஆகாம இருந்தா நான் சொல்லிருக்கலாம், இத பண்ணுங்க அதை. அவருக்கு தான் கல்யாணம் ஆகி ஒரு புள்ளையே இருக்காங்களே, அப்புறம் எதுக்கு நான் போய் சொல்லணும்?
இந்த மாதிரி சுருட்டு முடி யார்கிட்டயும் இந்த ஊர்ல நான் பார்க்கல. பாவி கூடவே பிறந்ததுன்னு சொன்னியே, வழுக்கு தலையா?
அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருத்தருக்கு முடி தேவையில்லை.
தேவையில்லை கண்டிப்பா. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க வச்சுக்கிட்டு?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இந்த மைக்க கொடுமா. ஏமா கல்யாணத்துக்கு அப்புறம் மண்டையில முடியே தேவையில்லைன்னு சொல்றாப்ல ஏமா பின்னால ஒரு பொண்ணு.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
நீ என்னப்பா அந்த பொண்ணு சொல்றியா சபிக்கிறியா?
கரெக்டா கட்டுவிட்டா.
கண்டினியூஸா மொட்டை அடிக்கிறது.
கண்டினியூஸா மொட்டை அடிக்கிறீங்க, ஆனாலும் முடி கொட்டுதுதான்.
மகனே, அந்த வார்த்தை இன்னொரு தடவை சொல்லு.
ஆனாலும் முடி கொட்டுதுதான்.
டேப் வாட்டர்ல திறந்து வச்சா உப்பா இருக்கும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா,
அடுத்த ஆள் நீயா?
ரெண்டு லிட்டர் பாட்டில்ல மினரல் வாட்டர் பிடிச்சிட்டு அதுலயே தலை குளிச்சுட்டு தலைக்கு மட்டும்
யூஸ் பண்ணிட்டு வருவேன் சார். சார் தலை குளிக்கிறதுக்கு மினரல் வாட்டர் வரைக்கும் ட்ரை பண்ணிருக்கேன். ட்ரை பண்ணி
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
கத்தாழை போட்டு தேய்ச்சி குளிப்போம். ஷேவ் பண்றதும் கத்தாழை தான்.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
பெண் பார்க்க போறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்மையிலே இப்ப இந்த முடி இல்லாம இருக்கிறதுனால எவ்வளவு சங்கடமா இருக்கு.
ஐயோ, அவன் தலையில விக் எடுத்து வச்சே என் தங்கச்சிக்கு வயசாயிடும் போல இருக்கே.
போட்டோவை பார்த்தாலே சொல்லிடுறாங்க, ஏன்னா முடியே கம்மியா இருக்கு இவருக்கு வந்து என்ன.
முப்பது வயசுல எல்லாம் கொஞ்சம் பழைய போட்டோவா கொடுத்தாரு, இந்த மாதிரி போட்டோலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏண்டா நியாயம் வேணாமாடா?
அவன் நேர்ல பார்த்துட்டு அது மூஞ்சிய சுளிக்கிறாங்க.
இது ஒரு பெரிய விஷயம் இல்ல.
நான் ஏத்துக்கவே முடியல அப்படின்னு நான் வந்துடுவேன்.
என்ன தம்பி பீலிங்கி?
ஆக்சுவலா இந்த முடி குறைந்தால் பெண் கிடைப்பதில்லை அப்படி ஒரு
ரெகுலேஷன், ஒரு புறக்கணிப்பு அதுல நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி நடக்குது?
இதுக்கு வேற வழக்கம் கேக்குறியா நீ? ஐயோ,
அப்படி இல்லை சார், கேரக்டர் தான் சார் ஃபர்ஸ்ட். அழகு, பிளாக்கு, முடி இருக்கு இல்ல அதெல்லாம் நெக்ஸ்ட் தான்.
பொய் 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 பொய்.
ஃபர்ஸ்ட் கேரக்டர் நல்லா கேரிங்கா இருந்தாங்கன்னா ஓகே.
அவரெல்லாம் நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணிக்காங்க. Not just him. Age difference இருக்குல்ல.
கரெக்ட்பா.
ஏஜும் இருக்குல்ல. Okay, is thirty three.
இதே அவர் வந்து ஒரு டுவெண்ட்டி ஆர் டுவெண்ட்டி டூ தான் I accept.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா?
ஏன் நீங்க பதினெட்டா?
விஷயம்
சொல்லுமா, நீங்க பதினெட்டான்னு கேட்டேன்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
Sir, I am twenty.
ஆக்சுவலா உங்க மண்டைக்கு உங்களுக்கு பொண்ணு கிடைக்காததுக்கு சம்பந்தமே இல்ல, வாய் தான்.
இங்கேயும் வந்து உன் வாய் கொழுப்பு ஆரம்பிச்சிட்டியா?
பையனுக்கு இருபத்தாறு வயசு, நல்ல வேலையில இருக்கா, நல்ல பையன், வழுக்க கட்டிப்பீங்களா மாட்டீங்களா?
வந்து நின்னது குத்தமாடா, எவனாச்சும் எதிர்த்து கேள்வி வைக்கிறீங்களா?
கட்டிப்பேன்.
பண்ணிப்போம் சார்.
பையனுக்கு வழுக்க இருந்தா அவனை திருமணம் செஞ்சுப்பீங்க?
கண்டிப்பா.
Is it?
இந்த மாதிரி அட்வைஸ் பண்றவங்களுக்கு நம்ம ஷேவாக் இருக்காரு, அவர்கிட்ட இல்லாத பணம் கிடையாது.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
அவரே வந்து growth இருந்தா அவர் இன்டர்நேஷனல் லெவல்
சுத்திட்டு இருக்காரு. அவருக்கு தெரியாத ட்ரீட்மெண்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும்.
பலே வெள்ளே தேவா பலே.
உலகத்துடைய எவ்வளவு பெரிய பணக்காரர்கள், கிரிக்கெட்ல பெரிய ஆளு வீரேந்திர சேவாக், அவர் நினைச்சா அவர் முடி கொட்டதை நிறுத்திருக்கலாம்.
ஐயோ, புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களே.
நீங்க நம்முடைய முக்கியமான நிறைய நடிகர்களுக்கு வழுக்கை இருக்கு. அப்ப இவங்ககிட்ட எல்லாம் இல்லாத பணமா, தெரியாத ஆட்களா, இல்லாத மருத்துவமா?
இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க?
இல்ல அவங்க வீட்டுல வானொலி சட்டி இல்லையா, கருவேப்பிலை கிடைக்காதா? அப்ப உங்களுடைய ஆழ் மனதுக்கு அறிவுபூர்வமா யோசிச்சு பாக்குறப்ப முடி கொட்டினா நிக்காது.
கேட்டுக்க,
அதை நிறுத்த முடியாது. ரைட்டா? டிப்ஸ் கொடுக்கறது ஒரு திருப்தி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு subscribe ஒரு அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.